ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள்
எல்லாருக்கும் வணக்கம். அமர் சுனிதா. இது என்ன வீடியோனா,
ரீசெண்டா வந்து எனக்கு பிரெக்னன்சி வலி வந்துச்சுன்னு நாங்க வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து நல்ல செம ரீச். இந்த அளவுக்கு ரீச் ஆகும் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
இது எல்லாத்தோட உங்களுடைய பிரார்த்தனை வந்துட்டு மிக வந்துட்டு சிறப்பா இருந்துச்சு. ஏன்னாக்கா நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்காக வந்து ப்ரேயர் பண்ணியிருந்தீங்க. அது வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்களுக்கு வந்துட்டு அதை விட வந்துட்டு எங்களுக்கு குழந்தை வந்து நல்லபடியா பிறந்துச்சு. தாயும் சேயும் நலமா இருக்காங்க. வீட்டுக்கு இட்டுட்டு வந்தாச்சு. அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் வீட்டுக்கு இட்டுன்னு வந்த வீடியோ, தம்பி குழந்தை பிறந்து அங்க குழந்தை அங்க ஹாஸ்பிட்டல்ல நடந்து ஒவ்வொரு மூமெண்ட்டும் நாங்க வீடியோவை எடுத்து வச்சிருக்கோம். அதுவும் வந்து கூடிய விரைவில் வந்துட்டு சீக்கிரம் வந்துட்டு நம்ம துகிலன் குட்டி யூடியூப் சேனலை வந்துட்டு வெளியிடுவோம்.
இப்ப வந்து நம்மளுக்கு என்ன பேபி பிறந்திருக்குது, உங்களுக்கு வந்து சி செக்ஷனா இல்ல நார்மலா, நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. நம்ம சேனல் என்ன புதுசா பாத்தீங்கன்னா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
நீங்க வாங்க வீடியோக்குள்ள
போகலாம்.
எனக்கு வந்து சி செக்ஷனா இல்ல நார்மலான்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தான். ஆனா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஆனா நார்மல் டெலிவரின்றது வந்து ஒரு பெண்களுக்கு தெரியும்ல எப்படி அந்த வலி வேதனைன்னுட்டு. அமர்கிட்ட சொல்லவே இல்லை, பெயின் நல்லா வந்ததுக்கு அப்புறம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே நடந்தேன். அதுக்கப்புறம் வலி தாங்க முடியல. அதுக்கப்புறம் அமரை எழுப்பி விட்டுட்டேன். எழுப்பி விட்டுட்டு போயிட்டு வாஷ் மிஷின்ல துணியெல்லாம் போட்டு துவைச்சிட்டு அழுக்கு எனத்தெல்லாம் போய் சிங்க்ல போட்டுட்டு எவ்வளோ நேரம் வீட்லயே 1:30 மணில இருந்து 4:30 மணி வரைக்கும் வீட்லயே வந்து ஓரளவுக்கு வலியை ஆத்திட்டேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு இல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதெல்லாம் கரெக்டாக மணி 3 மணி ஆயிடுச்சு. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போகும்போது நைட்டு 1 மணிக்கு கரெக்டாக வலி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னை எழுப்பி விட்டுட்டாங்க. உடனே வந்துட்டு கரெக்டாக துணி துவைக்கும் போதெல்லாம் நான் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டே பார்த்தா மணி வந்துட்டு 1 மணி கரெக்டாக 1:05 ஷார்ப்பாக எடுத்துகிட்டு இருக்கும்போது இருக்க இருக்க வலி கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி இருந்துச்சு. உடனே பக்கத்தில் இருக்கிற one of the best hospital எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் பிரசவம் பார்க்குற ஒரே ஹாஸ்பிட்டல் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். தாராளமாக வந்துட்டு எல்லாருமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை அணுகுவோம். அதுலேயே வந்து பிஹெச் உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் எங்கெங்கெல்லாம் பிஹெச் இருக்குது அந்த பிஹெச்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க கண்டிப்பாக. ஏன்னாக்கா நான் வந்துட்டு இதுவே கடலூர் ஜிஹெச்சில் துகிலன் குட்டிக்கு நான் வந்துட்டு பிரசவம் பார்த்தா அங்கே எவ்வளோ செலவாச்சுன்றதை நான் இங்கே வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ண விரும்பல. ஏன்னா அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான்.
சொல்லக்கூடாது.
அது சொல்லக்கூடாது, வேணாம். இங்கே வந்துட்டு பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு வந்து பிஹெச் பெஸ்ட்டு. ஏன்னா இங்கே வந்துட்டு அவ்வளோ ஒரு அருமையாக வந்துட்டு பிரசவம் பார்த்தாங்க, நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அங்கே இருக்கிற அந்த ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாருமே வந்துட்டு சூப்பராக வந்துட்டு சுனிதாவை வந்துட்டு கவனித்து பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த இடத்த நான் வந்து அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். நாங்கள் எங்களுக்கு வந்து அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. துகிலனுக்கு தம்பி வந்துட்டான். அதில் வந்துட்டு நாங்கள் எல்லாருமே குடும்பத்தில் எல்லாருமே சந்தோஷமா இருக்கு. அடுத்த வீடியோவில் வந்து தம்பியோட முகத்தை கண்டிப்பாக காமிப்போம். நாங்கள் எதிர்பார்த்தது வந்துட்டு செகண்ட் பேபி வந்துட்டு பொண்ணு தான் எதிர்பார்த்தோம். அதிர்ஷ்டவசமாக வந்துட்டு பையனாவே பிறந்துட்டாங்க. அதில்
நான் வந்து பையன் தான் எதிர்பார்த்தேன், பொண்ணுலாம் நான் எதிர்பார்க்கல.
நான் பொண்ணு தாங்க எதிர்பார்த்தேன். அடிக்கிறதுக்கு ஒரு பையன், அணைக்கிறதுக்கு ஒரு பொண்ணு.
நான் ஏன் பையன் எதிர்பார்த்தேன்னா, அமர் வந்து வீட்டுக்கு ஒரே பையன் தான். அமருக்காக வந்து துகிலன் இருக்கான். அப்ப துகிலனுக்காக ஒரு ஆள் இருக்கணும்ல. அதனால வந்து நான் செகண்ட் வந்து நான் பையனா தான் எதிர்பார்த்தேன். நான் எதிர்பார்த்த மாதிரி பையன் தான் பிறந்தான்.
துகிலன், உனக்கு தம்பி வந்ததுல ஹாப்பியா? ஜாலியா?
ஆமாப்பா.
ஜாலியா? தம்பி உனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் துகிலன்? அந்த அளவுக்கு பிடிக்குமா?
ம்.
ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி தம்பி வந்துட்டு பெருசான பிறகு தம்பி நீ தான் பார்த்துக்கணும், நீ தான் வந்துட்டு அவனுக்கு சாப்பாடு ஊட்டணும், நீ தான் ஸ்கூலுக்கு இட்டு போகணும், சரியா?
ம்.
ஓகேவா?
ம்.
Okay, super.
தம்பி வந்து
ஆ
பால்வாடி போயிடுவான், நான் வந்து ஸ்கூலுக்கு போயிடுவோம்.
ஆ நீங்கள் ஸ்கூலுக்கு போவீங்க, அவங்க வந்து பால்வாடி போவாரா தம்பி?
ஆமாம்.
தம்பியும் வந்து கூடி சீக்கிரத்தில் வந்து ஸ்கூல் சேர்க்க போகிறோம். அதையும் வந்து அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் போட்டே இருப்போம். இதே சப்போர்ட் வந்து உங்களோட சப்போர்ட் வந்து கிடைக்கும்ட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இதே சப்போர்ட்டு எங்களுக்கு கண்டினியூவாக கொடுங்க.
அதேமாரி துகிலனோட தம்பி, அதாவது எங்களோட இரண்டாவது குழந்தைக்கு வந்துட்டு பேர் வைக்கணும். அது வந்துட்டு தே தோ அப்படின்ற எழுத்துல சொல்லியிருக்காங்க.
எழுத்துல கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நிறைய பேர் செலெக்ஷன் பண்ணுங்க. அந்த பேரில் எதனா சூஸ் பண்ணி அதில் எந்த பேர் வைக்கலான்னுட்டு தான் நாங்கள் பேர் வைக்க போகிறோம். நாங்கள் வந்து நீங்கள் எந்த பேர் சொல்லுவீங்கன்றதுக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்டே இருப்போம்.
எதிர்பார்த்துட்டே இருப்போம்.
கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.